Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, நான் வந்து சோளத்தில் இட்லி செய்யலான் இருக்கேன். ஸோ வெறும் சோளம் தான், அரிசியெல்லாம் சேர்க்க வேண்டாங்க. வெறும் சோளத்தில் இட்லியும் தோசையும் செய்யலான் இருக்கேன். இதுக்கு வந்து நம்ம முன்னாடியே ஊற வச்சிடணும் இல்லைங்களா? அதனால் நான் ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சது வீடியோவும் எடுத்திருக்கேன். அதே மாதிரி அரைச்சி வச்ச வீடியோவும் எடுத்திருக்கேன். அது ரெண்டும் ஜா ஆட் பண்ணி போடுறேங்க. நான் அப்பப்போ வீடியோ எடுத்து ஒன்றா ஜாயின் பண்ணி இப்போ நான் ஃபுல் வீடியோவாக போடுறேன், சரிங்களா? எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். இது வந்து சாதாரணமாக எல்லா இட்லியும் செய்கிற மாதிரி தான் சோளம் வச்சு செய்ய போகிறோம். இது புதுசாக பழகுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சிறுதானியமெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறோம் இல்லையா? சிறுதானியெல்லாம் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? சோளத்துலேயும் இட்லி செய்யலாம், தோசை செய்யலாம். ஏற்கனவே நான் வந்து பணியாரம் செய்கிறதும் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து சிறுதானியத்தில் நமக்கு ஒரே மாதிரி செஞ்சு கஞ்சி கூழ் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு இட்லி, தோசை, பூ, பணியாரம் எல்லாமே செய்யலாங்க. அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ போடுறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் பார்த்திங்கன்னா இப்போது ஒரு டம்ளர் நிறைய சோளம் எடுத்திருக்கேன். வெள்ளை சோளம் தாங்க. பாருங்கள், சுத்தமாக குப்பையெல்லாம் இல்லாமல் க்ளீனாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த டம்ளர்லேயே கால் டம்ளர் கூட கொஞ்சம் கம்மி தாங்க உளுந்து உளுந்து போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன ஸ்பூன் நிறைய வெந்தயம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் நம்ம அரிசியெல்லாம் ஒன்றுமே சேர்க்க வேண்டாங்க, இதுவே போதும். நல்லா வரும், சூப்பராக இருக்கும் இட்லி. தோசையும் செமையாக வருங்க. இதை ஒரு நாலஞ்சு வாட்டி கழுவிட்டு பாருங்கள், நான் கழுவி கொண்டு வந்திருக்கேன். கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாங்க. மினிமமாக ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினா கூட போதுமானதாக இருக்கும். சிறுதானியமெல்லாம் சீக்கிரம் புளிச்சிருங்க. அதனால் நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வச்சுக்கணும். ஒரு நேரம் ரெண்டு நேரம் தான் வச்சுக்கணும், சரிங்களா? நாள் கணக்கில் நம்ம சாதா அரிசி இட்லி மாவு மாதிரி வச்சுட்ருக்கக்கூடாது, ரொம்ப புளிச்சிரும். இப்போ பாருங்கள், ஊறிடுச்சு, நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பராக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுலேயே உப்பு போட்டு அரைச்சிட்டேன். இப்போ இந்த ஒரு நம்ம ஒரு எட்டு மணி நேரம் ஊற புளிக்க வச்சுக்கலாங்க. நைட்டு ஆட்டி வச்சுட்டா காலையில் நம்ம எடுத்து இட்லி சுட்டுக்கலாம். காலையில் ஆட்டி வச்சா நைட்டு சுட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா புளிச்சிருக்கு. நான் கொஞ்சம் ந நைட்டை எடுத்து ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுட்டேன், ஏன்னா ரொம்ப புளிச்சிரும் இது அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கலக்கு கலக்குன்னு கலக்கக்கூடாதுங்க, சரிங்களா? இப்போ நான் பார்த்தீங்கன்னா வித்தியாச முறையில் நம்ம வித்தியாசமான முறையில் நான் இட்லி ஊற்ற போகிறேங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மேலே துணி ஆவி கட்டுற மாதிரி கட்டி வச்சுருக்கேங்க. துணி கட்டி வச்சுருக்கேன். தட்டு இட்லி மாதிரி ஊற்றலான்ட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை.
பாருங்க, இட்லி ஊற்றிருக்கேன், நல்லா வெந்துருச்சு. சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள், புசு புசுன்னு வந்திருக்கு. நான் பக்கத்தில் தோசையும் ஊற்றிட்டுருக்கேன், நான் அதையும் காட்டுறேன். நல்லா வெந்துருச்சு. நீங்கள் தட்டு இருந்தாலும் தட்டிலே, இட்லி பாத்திரம் இருந்தாலும் இட்லி பாத்திரம் பாருங்க, அந்த மாதிரி ஊற்றிக்குங்க. எப்படி வந்திருக்கு பாருங்க. பாருங்கள், இட்லி வ வந்தாச்சு புசு புசுன்னு. இப்போ அதே மாவில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நம்ம தோசையாகவும் வறுத்துக்கலாங்க. தோசை அவ்வளோ மொறு மொறுன்ட்டு வந்திருக்குங்க. நான் ஏற்கனவே ஒரு தோசை சுட்டுட்டேன், இன்னொரு தோசைக்கு தான் காட்டுறேன் வீடியோ. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் இட்லியில் பொடி பொடி தடவி சாப்பிட போகிறேங்க. அதாவது நல்லெண்ணெய் விட்டுட்டு மேலே இட்லி பொடி வச்சு சோள மாவில் பொடி இட்லி வச்சு சாப்பிட போகிறேங்க. சூப்பராக இருக்கும் இது. நம்ம சாதாரண இட்லியை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது இல்லையா, அதனால தான் மேலே பொடி போட்டு தடவி ஜம்முன்னு மல்லித்தழை சட்னி வச்சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், கொத்தமல்லி ச கொத்தமல்லி சட்னி செஞ்சுருக்கேன், தோசையும் ஊற்றிருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பரான சோள மாவில் பொடி இட்லிங்க, அதுவும் தட்டு இட்லிங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே இந்த இட்லி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டுக்கும் குறையவே இல்லைங்க. அப்புறம் இதே தான் செய்வீங்க நீங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இட்லியும் செஞ்சுருக்கேன், தோசையும் செஞ்சுருக்கேன். இதுக்கு வந்து மல்லித்தழை சட்னி செஞ்சுருக்கேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் தான் உங்களுக்கு வரும் அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. இல்லையா தட்டு இட்லி மாதிரி இருந்தால் தட்டு இட்லி ஊற்றிக்கோங்க. நான் தட்டு இட்லி இருக்குது, நான் இருந்தாலும் சரி இது மாதிரி செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சு பார்த்தேன். பார்த்தீங்களா புசு புசுன்னு எப்படி பஞ்சு போல் இருக்குது இட்லி. ரெண்டு இட்லி சாப்பிட்டாவே போதுங்க, வயிறு நிறைஞ்சு போயிடும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ வந்து கொலஸ்ட்ரால் அது இதுவெல்லாம் வராது சோளம், சரிங்களா? உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பாய்.